வளர்ப்பது குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் துவக்கி வைத்த மாநகர காவல் ஆணையர், மாநகராட்சி ஆணையர். இயற்கை பாதுகாப்பு மற்றும் மரம் வளர்ப்பது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவையில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஓடினர். பொதுமக்களிடையே இயற்கை பாதுகாப்பு மற்றும் மரம் வளர்ப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள புரோஜோன் மால் சார்பாக கோக்ரீன் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதனை கோவை மாநகர் காவல் துணை ஆணையர் பாலகிருஷ்ணன், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். பத்து கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் என மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஓடினர். முன்னதாக போட்டியை துவக்கி வைத்த மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு ஓடினார். இதில் வெற்றி பெறும் போட்டியாளர்களுக்கு பிரிவு வாரியாக ரூபாய் இரண்டு லட்சம் ரொக்க பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்படுகின்றது.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ப்ரோசோன் கோயம்புத்தூர் மாலில் வந்து கோ கிரீன் மேரத்தான் நடக்குது. ஸோ இந்த மேரத்தான் வந்து கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் பேர் கலந்துக்கிறாங்க. எல்லா விதமான கேட்டகரிஸ், அதாவது பெரியவங்க, அஹ், சின்னவங்க, ஸ்பெஷல் நீட்ஸ் இருக்கிறவங்க, ஸோ எல்லாருமே இதில் இருக்காங்க. ஆஹ், நான் எல்லாருக்கும் சொல்ற விஷயம் இதுதான், லைக் you know ஏதோ ஒரு விஷயம் பண்ணுங்க. டெய்லி உடல் உழைப்பு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ எல்லாமே மெக்கனைஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ எதுவுமே நம்ம பண்ணுறதில்ல. சிஸ்டம் முன்னாடி உட்கார்றதோ இல்லை ஃபோன் முன்னாடி உட்கார்றதோ இதுதான் பண்ணிட்டு இருக்கோம். So I think like you know everybody should take this initiative. வீட்டில் இண்டிவிஜுவல்ஸும் சரி, இல்லை இது மாதிரி ஒரு பெரிய பெரிய கார்பரேட்ஸும் சரி, நிறைய பேர் பண்ணணும். ஸோ இது மட்டும் இல்லை, கோயம்புத்தூரில் நிறைய விஷயம் வந்து அஹ், நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கீங்க மற்ற சிட்டிஸ்க்கு. So definitely this will be a great start for lot of other cities to be inspired from. So Go Green should be a big franchisee. இது மாதிரி தொடர்ந்து எல்லா ஊர்லேயும் அவங்க பண்ணணும், அஹ், பெரிய லெவலில் பண்ணணும்னு நான் வாழ்த்திக்கிறேன். அண்ட் அதே மாதிரி வீட்டில் எல்லாருமே இண்டிவிஜுவல்ஸ் வந்து அவங்க உடம்பு மட்டும்தான் பெரிய சொத்துன்னு சொல்லுவேன். ஸோ மிச்சப்படி நீங்கள் ஒர்க் பண்ணி என்னதான் காசு சம்பாதிச்சாலுமே அதை வந்து உடம்புக்கு தான் மறுபடியும் நீங்கள் செலவு பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உடம்ப ஆரம்பத்துலேருந்தே பார்த்துக்குங்க. இது மாதிரி ஓடுறதோ இல்லை தான் குதிக்கிறதோ ஏதோ ஒன்று பண்ணுங்கள். And keep yourself healthy.
ரொம்ப பெருமையாக இருக்குங்க கோ கிரீனோட ஈவெண்ட்டுக்கு we are like you know part of it அப்படின்னு. இதில் என்ன ஒரு சந்தோஷ் சார் சொன்ன மாதிரி ஆஹ் இந்த மாதிரி இனிஷியேட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்க்ளூசிவ் சிட்டிக்கான ஒரு அவேர்னஸ், ஒருங்கிணைந்த சமுதாயமாக கோயம்புத்தூர் சிட்டி ஆயிட்டு இருக்குங்கிறது தான் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இங்கே. அண்ட் எஸ், ஹெல்த்தியாகவும் ஒரு என்விரான்மெண்ட் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோங்கிறதுல பெரிய பெரிய ரொம்ப சந்தோஷம். Thank you so much.
Surgeon. மேரத்தானுங்கிறது ஒரு ஃபன், ஃபிட்னஸ் அண்ட் ஆஃப்கோர்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்காக பண்ணுறோம். ஆனால் ஒவ்வொரு மேரத்தான் ஒரு காஸோட பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கோ கிரீன் மேரத்தானில் வர ஐயாயிரம் பேர் வந்திருக்கீங்க. எல்லாரும் ஒரு சபதம் எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு பத்து பதினோரு மரம் நம்ம வீட்டை சுற்றி நடணும் நடணும்னு பார்த்துக்கோங்க. கோயம்புத்தூர் ஒரு அருமையான பச்சையான வர வனமாக மாறும். நம்ம எல்லாரும் சந்தோஷமாக வாழலாம். Thank you very much.